தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சிந்திக்க ஒரு சொல். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். நீதியா நடந்து நியாயத்தை செய்யறவங்கள குற்றவாளி ஆக்கிடக்கூடாது. அதே சமயத்துல துன்மார்க்கமா நடந்து குற்றத்தெல்லாம் செய்யறவங்கள நீதிமான்னு நம்ம முடிவு செய்திருவோம் கூடாது. இந்த விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீதியின் பட்சத்துல நாம நிக்கலன்னா கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக அருவருக்கப்படுவோம்னு வேதம் சொல்லுது. நீதிமானாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குற்றப்படுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கேட்டுக்கொண்டு கொலைபாதகனும் கலகக்காரனுமாகிய பரபாச தங்களுக்காக விடுதலை செய்யணும்னு பிரதான ஆசாரியரும் அவரோடு கூட இருந்த கூட்டமும் கேட்டுக்கொண்டாங்க. அத நிமித்தம் தங்களுடைய தலைமுறைகளுக்கு அவர்கள் சாபத்தை வருவித்து கொண்டாங்கன்னு நம்ம பாக்குறோம். நாம எப்படிங்க நீதிக்கு தான் குரல் கொடுக்கிறோமா?